கொய்யாக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு கொய்யாக்காயை காயாகவும் இல்லாமல் பழமாகவும் இல்லாமல் நடுத்தரமாக எடுத்துக்கோங்க. கொய்யாக்காவை வாஷ் பண்ணிவிட்டு ஸ்டீமரில் 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச கொய்யாக்காவை சாப் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஊறுகாய் தாளிக்கிறதுக்காக வடைச்சட்டி வச்சுக்கிறேங்க. 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். சாப் பண்ணி வச்சுக்கிற கொய்யாக்காய் சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு கல்லுப்பு பொடிச்சு வச்சுருக்க சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் தூள்,
1/4 டீஸ்பூன் பெருங்காயம்,
2 டீஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறிக்கிறேங்க. கடைசியாக லெமன் சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போது கொய்யாக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கொய்யாக்காய் ஊறுகாய் சாதம், ரொட்டி, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸுக்கு சூப்பராக இருக்குங்க.
இயற்கையாகவே ப்ரிசர்வேட்டிவ் லெமன் சால்ட்டில் இருக்குங்க. சிட்ரிக் ஆசிட் பாக்டீரியா க்ரோத்தை ஸ்லோ பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.